கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் பிறர் நமக்கு செய்த நன்மைகளை எளிதில் மறந்து விடுவோம். ஆனால் அவர்கள் செய்த தீமைகளை அவ்வளோ சுலபமாக நம்ம மறப்பதில்லை. அதே போல்தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை, நமக்கு செய்து கொண்டிருக்கிற நன்மைகளை எளிதில் மறந்து விடுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரும்போதோ கடவுள் மீது திருப்தியற்றவர்களாய், கடவுள் மீது ஏமாற்றம் அடைந்தவர்களாய் காணப்படுகிறோம். நாம் கிறிஸ்துவைப் போல மாறுவதிலே ஒரு முக்கியமான பங்கு வகிப்பது நன்றியுள்ள வாழ்க்கை வாழ்தல். நாம் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் நமக்கு செய்த நன்மைகளாக இருந்தாலும் சரி, அவற்றை மறந்து விடுவோமே என்றால் நாம் நன்றியற்றவர்களாக மாறிவிடுவோம். இரண்டு வேத வசனங்களை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் வசனம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இவ்வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவது, அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. இவ்வசனத்திலே ஸ்தோத்தரியாமலும் இருந்து என்ற வார்த்தை நன்றி அற்றவர்களாய் மாறிப்போனார்கள் என்று கிரேக்க மொழியிலே கூறப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் கடவுளுக்கு நன்றி அற்றவர்களாக மாறும்போது இரண்டு காரியம் நடக்கிறது. ஒன்று, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை, கனத்தை அவர்கள் கொடுக்க மறக்கிறார்கள். இரண்டாவது, அவர்கள் கடவுளை விட்டு பிரிந்து செல்கிறார்கள். இதுதான் அன்றைய சமுதாயத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பார்த்த மிகப்பெரிய தீமையாக இருக்கிறது. அதாவது ஒரு நபர் கடவுளுக்கு நன்றியற்றவராய் மாறும்போது அந்த நபர் கடவுளை விட்டு பிரிந்து செல்கிறவராக இருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் இடத்திலே கூறுவது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. மறுபடியும் நம்முடைய தமிழ் மொழிபெயர்ப்பில் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் கிரேக்க மொழியிலே நன்றி உள்ளவர்களாய் இருங்கள், எல்லாவற்றிலும் எல்லா நேரத்திலும் நன்றி உள்ளவர்களாய் இருங்கள், இதுவே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆகையினால தான் பல ஆங்கில ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் இந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் ஆல்வேஸ் கிவ் thanks என்று அதை மொழிபெயர்த்திருப்பார்கள். அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நாம் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக காணப்படும் போது தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டுமே என்றால், ஒவ்வொரு நாளும் சில நாட்கள் என்னால் இந்த காலை தியானத்தை பதிவு செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு காலை தியானத்தையும் என்னால் பதிவு செய்ய முடிந்து அதை பிறருக்கு பிரயோஜனமாக பகிர்ந்து கொள்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இப்போ இதுக்காக நான் கடவுளுக்கு நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். அதே போல் எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அது ஒரு பாக்கியம். பல வேளைகளில் நம்முடைய கணவன், மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா, இல்லை தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் இருப்பார்கள் என்றால் அவர்களை குறித்து நாம் கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பதில்லை. இன்றைக்கி எத்தனையோ பேர் ஒரு குடும்பம் இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? குறிப்பாக மேற்கத்திய நாடுகளுக்கு நான் பயணம் செய்யும் பொழுது அங்கே மனிதர்கள் தனிமையை உணர்கிறார்கள். பல இந்தியர்களும் நல்ல வேலை கிடைக்குது, நல்ல சம்பளம் கிடைக்குதுன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் அங்கே போய் தங்களுடைய உறவுகள், குடும்பத்தினரை விட்டு பிரிந்திருப்பதனால மிகவும் மனம் வருந்தியவர்களாய் காணப்படுகிறார்கள். எனவே நாம் கடவுள் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்பதற்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது கடவுள் எவ்வளோ நல்லவர் என்பதை நமக்கு காண்பிக்கும். நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்கும்போது தேவையற்ற கவலைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். கடவுள் செய்த நன்மைகளையே நம்ம நினைத்து கொண்டிருப்போம் என்றால் அது எப்போதுமே நம்முடைய உள்ளத்தை எதிர்காலத்திலையும் கர்த்தர் நமக்கு நல்லவராக இருப்பார், இல்லை இந்த நிகழ்காலத்தில் வருகிற சோதனைகளே கர்த்தர் மேற்கொள்ள நமக்கு பலன் கொடுப்பார் என்பதை நமக்கு நினைவுபடுத்தும். ஆனால் எப்போதுமே நமக்கு என்ன இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்படுகிறவர்களாக இருப்போமே என்றால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே திருப்தியுள்ளவர்களாக மாற முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம திருப்தியுள்ளவர்களாக இல்லை அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்மளால் வளரவே முடியாது. கடவுள் நமக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக நம்ம நன்றி செலுத்தணும் ஒவ்வொரு நாளும். கடவுள் இன்னைக்கு நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்றால் அதற்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த கர்த்தர் அவர். இந்த உலகத்தில் காசு கொடுக்கவே யோசிக்கிற மனிதர்கள் மத்தியிலே நமக்காக நம்முடைய தேவன் தன்னுடைய ஜீவனையே சிலுவையில் அர்ப்பணித்து மரித்து உயிர்த்தெழுந்து ரட்சிப்பு என்னும் ஈவை நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். இப்படி நாம் நன்றி செலுத்த வேண்டுமே என்றால் பல பல காரணங்கள் இருக்கிறது கடவுளுக்கு நம்ம நன்றி செலுத்த. ஆனால் நன்றி அற்றவர்களாய் மாறி போவோமே என்றால் நம் வாழ்க்கையில் திருப்தியாக இருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம திருப்தியாக இல்லை அப்படின்னா கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நம்மால் உணர முடியாது. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் உணர உணர முடியாவிட்டால் அவரை நம் நம்மால் முழு மனதோடு ஆராதிக்க முடியாது. அவருக்குள் நாம் வளர முடியாது. இன்றைய சமுதாயம் ஒரு நன்றியற்ற ஒரு சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்குது. இன்றைக்கி பல வயதான பெற்றோர் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. காரணம் என்ன? அவர்கள் பிள்ளைகளாக இருக்கும்போது பெற்றோர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்திருப்பாங்க. அதை மறந்து நன்றியற்ற மனிதர்களாக அவர்கள் மாறிப்போகிறார்கள். இன்னைக்கு பலர் தங்களுடைய பிள்ளைகளை ஒரு தலைவலியாக நினைக்கிறாங்க, ஒரு தொந்தரவாக நினைக்கிறாங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரம் பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் தவமாக தவம் இருந்தும் பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுறோம். அந்த பிள்ளைகளை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கும்போது அவங்க அவர்களை கடவுள் கொடுத்த பொக்கிஷமாக நம்ம பார்ப்போமே என்றால் நம்ம சந்தோஷமாக இருப்போம். இன்றைக்கி எத்தனையோ பேர் எனக்கு நல்ல வேலை இல்லை, நல்ல சம்பளம் இல்லை, அவங்கள மாதிரி நான் இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இயலாமை, தங்களுக்கு என்ன இல்லையோ அதை நினச்சி மனம் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை நம்ம நினைத்து பார்ப்போம். இன்றைக்கி என்னால் சுவாசிக்க முடியுதா? அது கடவுளுடைய கிருபை. என்னால் நடக்க முடியுதா? அது கடவுளுடைய கிருபை. என்னால் பேச முடியுதா? காது கேட்குதா? அது கடவுளுடைய கிருபை. இன்றைக்கி என் கையில் ஒரு ஃபோன் இருக்குது, அந்த ஃபோனில் இந்த தியானத்தை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்றால் அது கடவுளுடைய கிருபை. ஏன் இப்படி எல்லாமே கர்த்தருடைய கிருபையின் ஈவு. ஒவ்வொரு நாளும் மாலை நம்ம சுகபத்திரமாக வீடு திரும்புகிறோமா? கடவுளுடைய கிருபை. ஒவ்வொரு நாளும் காலை நம்ம கண் விழிக்கிறோமா? அது கடவுளுடைய கிருபை. மூன்று வேளை நமக்கு உணவு இருக்குதா? அது கடவுளுடைய கிருபை. இப்படி நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டுமே என்றால் பக்தன் சொல்வது போல ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் ஆயுள் முழுவதும் நன்றி செலுத்தினாலும் அது போதும். ஆனால் நம்ம நன்றியற்றவர்களாக அநேக வழிகளிலே கடவுளை குறை கூறுபவர்களாக தான் காணப்படுகின்றோம். பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நன்றியுள்ளவர்களாக இருப்பது கிறிஸ்துவை போல வளருவதிலே முக்கிய பங்கு வகிக்கிறது. கர்த்தர் தாமே புத்தியுள்ளவர்களாய் நன்றியுள்ளவர்களாய் நம்மை மாற்றுவாராக. ஆமென்.